என்னுடைய பெயர் என் வடிவேலு. திருத்தணிக்கு அருகாமையில் உள்ள குருராஜப்பேட்டையில் வாழ்ந்து வருகின்றேன், வசித்து வருகிறேன். என்னுடைய ட்ரஸ்ட் திருத்தணிகையில் பதிவு பண்ணி வைத்துள்ளேன். திருத்தணியில் ஐந்து வருட காலமாக உணவளித்து வருகின்றேன். என்னுடைய ட்ரஸ்ட் அதாவது திருமுருகன் திருத்தணிகை அறக்கட்டளை என்று நான் பெயர் வைத்து உணவளித்து வருகிறேன். ஆகவே எல்லாரும் உங்களால் முடிந்த அளவுக்கு பொருளுதவியும் அல்லது பொருள் பண உதவியும் கொடுத்து உதவுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அவ்வளோதான்.
அன்னதானம் அன்னதானம் ஏழை எளியவர்களுக்கு உணவளித்தால் நாம் செய்கின்ற புண்ணியம் என்று சொல்வார்கள் வேதத்தில். ஆகவே நாம் இப்பொழுது நீங்கள் ஏதாவது தருவதாக இருந்தால் உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்து, குழந்தைகள் பிறந்த நாள், இறப்பு நாள், மற்ற காரிய சம்பந்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவற்றிற்கு கொடுத்து உதவி செய்தால் நன்றாக இருக்கும். அவற்றை கொண்டு நான் மக்களுக்கு உங்களுடைய பெயரை சொல்லி மாதம் மாதம் திருத்தணிகையில் கிருத்திகைக்கு முருகப்பெருமானுக்கு நாங்கள் உணவளித்து வருகிறோம் என்று.
இட்லி வடை, இட்லி வடை. குழந்தை கொடுப்பா, கொஞ்சம். இங்கே இங்கே கொடு சார், இங்கே கொடு. சாம்பார் கொடுப்பாங்க. இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் வா. சாம்பார் எடுத்துக்கிடுமா? சாம்பார் எடுத்து, சாம்பார் சாம்பார். பையன் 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 எடுத்து கொடுப்பா, எடுத்து கொடுப்பா. இட்லி இட்லி கொடு, கொடு, கொடு.
சாம்பார் ஒன்று கொடுமா. சாம்பார் சாம்பார்.
கொடுப்பாங்க, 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 எடுத்துக்கோங்க. இட்லி இட்லி வாங்கி கொடு, வாங்கி வாங்கி.
ஏ சாம்பார் கொடு.
உட்காந்து சாப்பிட்றேன்.